சேதுபதி அழைத்தேனடா, அழைத்தேனடா, ஓடி வர வேணும்டா முத்துராசு.
சேதுபதி அழைத்தார்.
ஆனா உன் புத்திய காமிச்சிட்டீல, குறை புத்திய.
என்ன என்ன நான் குறை பத்தினா முழு குறை பத்தி.
டே முத்து, நல்லா இருக்கியா?
அண்ணே நல்லா இருக்கேன்.
ஏன் உனக்கு ஒரு சரி வீங்கி இருக்கு?
எகிரு வீங்கிச்சு போட்டு தள்ளிட்டேன்.
போட்ட அப்படியா? டே முத்து, நல்லா இருக்கியா?
அண்ணே நல்லா இருக்கேன்.
இன்னைக்கு என்ன நாள்?
தை மாதம் 3ஆம் தேதி.
ஏன் உனக்கு என்ன நோக்காடா?
தை மாதம் 3ஆம் தேதிடா.
சத்தமா பேசுறோம்ல, நீ பேசுறா.
தை மாதம் 3ஆம் தேதி.
கிளவி செத்தே போயிரும்.
கிளவி செத்தனால தான்டா இந்த பிரச்சனைங்க.
ஓ அப்படியா?
இல்லை நல்லா தான் இருந்தேன்.
ஓஹோ.
ஆ தை மாதம் 3ஆம் தேதி.
இன்னைக்கு என்ன நாள்? சத்தமா பேசுறா. 4000 ஓவா கேட்கிற சம்பளம்.
என்னடா கோத்தா அடிக்கிற?
என்னது கோத்தாவா? டேய் ஆமாங்க, சொல்லிட்டு வந்தேங்க, சொல்லிட்டு வந்தேன்.
ஆத்தாட்ட சொல்லிட்டு வந்து இல்லை.
இன்னைக்கு முத்துராசு அவர்களை பார்க்க விட மாட்டேன்னு சொல்லிட்டு தான் வந்தேன்.
அப்போ நான் போய் தூங்கிட்டாரு.
தம்பி நேரம் என்னாச்சு?
அதுக்காண்டி தான்.
எனக்கு இருக்கு பிடிச்சிடும்.
அப்புறம் எனக்கு பைத்தியம் பிடிச்சிடும்.
டே முத்து, இன்னைக்கு என்ன நாள்?
அண்ணே தை மாதம் 3ஆம் தேதி வெள்ளிக்கிழமை.
என்ன கிழமை? என்ன விசேஷம்?
தங்க மகளுக்கு பிறந்தநாள் விழா அழகலமாக நடைபெறுகிறது.
என் மகன் பேர் என்னடா?
வெள்ளச்சாமி.
எத்தனாவது பிறந்த நாள் விழா?
5வது பிறந்தநாள் விழா சக்கமட்டியில்.
எங்க நடந்துட்டு இருக்கு? வர வழியில பாத்தியா?
பார்த்தேன்.
என்ன பார்த்த?
நாட்டு மக்கள் அனைவரும் தாங்கள் மகனுக்கு பரிசு கொண்டு போகிறார்கள்.
என்னென்னவெல்லாம்?
8 முளை வேட்டி ஒன்று, ஒரு நிலமலை ஒன்று.
ஏன் இலவதம் வந்து போச்சா?
நீ எதுவும் செத்து பண்ண?
இல்லை, வாய் நல்ல வார்த்தையா வராத முத்துராசு.
உன் வேலை நல்லா ஒருத்தர் வராதா?
அப்படி சொல்ற கோடி பரப்பில சொல்லிட்டு இருக்க.
நீங்கள் பெரிய ஆட்டக்காரன்.
ஆட்டோக்காரனா?
ஆ போ ஓடிட்டு வா.
டேய் ஆட்டோக்காரன்.
ஆட்டக்காரன் நீ முன்னாடி போய் உட்காந்தீங்கன்னா பின்னாடி 2 பேரும் தூக்கிடும்.
சரி அப்படியா? டேய் முத்துராசு, அப்படிலாம் போகும்போது அபசகுணம் பேசாதடா.
அண்ணே சரி.
நம்ம எங்க போறோம்?
சக்கம்பட்டி
மாடு பிடிக்க போறோம்.
மாடு பிடிக்க.
டேய் சக்கம் மட்டும் கிளம்பிட்டோம்டா.
ஆமாண்ணே.
எந்த ஊருக்கு போறோம்?
அருப்புட திருப்பத்தூர்.
ஏண்டா உங்க அம்மால சொல்லி விட்டுச்சா இல்லையாடா?
என்னடா கோத்தால
டேய் இங்க வா. இல்ல எந்த ஊருடா போறோம் பார்த்தா அருப்புக்கோட்டைக்கு போறாரா? எதுக்கு அருப்புக்கோட்டை அதுக்கு போறியா?
உறங்காம்பட்டி போகிறோம்டா. அப்புறம்
உறங்காமட்டிக்கு.
உறங்காம்பட்டிக்கு தெரியுது.
தெரியுதா? என்ன தெரியுது?
பிள்ளையாருக்கு சோடிச்சு வச்சுருக்கா.
எவன் பொண்டாட்டி பத்தினி அவங்கன்னு தெரியும்.
நல்லா தெரியுமா?
என்ன தெரியுது?
என் பொண்டாட்டி அங்கே தொழுவில் வரா.
எல்லாம் ஏறி போடுவாங்கடா.
டேய் மாடு தொழுவில் வருதுடா.
அப்படி சொல்லு, அப்புறம் பொண்டாட்டி வருதுங்கிற. டேய் மாடெல்லாம் கூட்டம் கூட்டமா வந்துட்டு இருக்கு.
அண்ணே வந்துட்டு இருக்கு.
வெள்ளை மாடு.
என்னை காப்பாத்துற அன்னைக்கு ஒரு நாள்.
அப்படியா? வெள்ளை மாடு, செவல மாடு, வேண்டாடே உங்க உக்கால என்ன பார்த்தா மாடுமே தெரியுதா?
காரி மாடு, ப்ளூ கலர் மாடு. நீ மாடு இல்லைண்ணே, என் தங்க கட்டி மனுஷனே.
மனுஷன் பேச்சு ஒண்ணு கண்ணு தெரிஞ்சிச்சே.
ஆமா, இன்னைக்கு
இப்பதான் நிதானமா இருக்கேன். நிதானமா இருக்கா கண்ணு தெரியுது. அப்ப முன்னால் போதையில இருந்திருக்கேன். அப்படிதானடா?
ஆமா, அன்னைக்கெல்லாம் போதையில இருந்து இன்னைக்கு நிதானமா இருக்கிறேன்.
இல்ல, நீதான் நிதானமா மனுஷன் சொல்லியிருக்க.
ஆமா.
இல்ல எப்படி சொல்லுவ?
யானைன்னு சொல்லுவேன்.
என்ன யானை?
ஆண்டாளு.
எந்த ஆண்டாளு?
நீ தான் பாடணும்.
ஆண்டாளா?
ஆமா.
ஆண்டாளுக்கு பெருமாள் துணை, பார்வதிக்கு சிவன் தான் துணை, வள்ளிக்கு முருகன் துணை, இந்த பப்பின் சரத்துக்குமார் பொண்டாட்டிக்கு இந்த பிரபாகரன் துணை, நம்ம நண்பன் கருப்பையாவுக்கு யார் துணை?
நாலு சொர்ணாயி துணை.
கல் எடுத்து எறிய போறாங்க பாருங்க.
ஏ ரஹ்மான்.
அவர் என்ன சொல்றாரு தெரியுதா? தான் அண்ணா தான் அண்ணா தான் அண்ணா தான் அண்ணான்றாரா?
தான தான தான. இப்ப இது யார் ரெண்டு பேரும் வாசிப்பா?
டே முத்து, மாடு பிடிக்க போகணும். மாடு பிடிக்க போகணும்னா ஆடல் பாடல்
நம்ம குல வழக்கப்படி ட்ரெஸ் எல்லாம் அவுத்து போட்டுட்டு ஏன்
செத்துருவா. அதோட வேப்பில தான் அடிக்கணும், பரவாயில்லையா?
முழிச்சுக்கணே.
இந்த பார்த்தனா
முடிச்சுடா.
ஏய் வந்துட்டேன்டா, வந்துட்டேன்டா.
அப்படிடா வீரா வந்துருச்சுடா.
இன்னைக்கு சாமி அழைக்கிறது.
முடிச்சுக்கிட்டியா? உள்ள செய்ய சொன்னீல்ல. இங்க படுத்து எந்திரி, படுத்து எந்திரா. ஒரு பஸ்டி போடுறா. டேய், இப்படி படுத்து எந்திரா, என்ன பண்ண? எந்திரா மேல. எந்திரா. நல்லா உலக்கையா இருக்கும். டேய் முத்து, மாடு பிடிக்க போகணும்.
அண்ணே போகணும், போலாமே.
போலாமா? குல வழக்கப்படி ஆட்டம் பாட்டம் நான் பாத்துக்கிறேன் முத்து.
என் தொண்டை இன்னும் என் தொண்டையே அவ்வளோதான்டா.
அத ரங்கமட்டி சல்லை கட்டி ஏய் சல்லை கட்டி ரங்கமலை நாம செல்வோமாடா.
யாராச்சும் நாத்துக்கு அடிச்சிருந்தீங்கன்னா வதிமதிக்க கூட்டி போங்க அவனை.
எதுக்குடா?
நல்லா மிதிக்கிற. அட ஆட்டத்திலே
முன்னாடி பின்னாடி
ஏண்டா முத்துக்குமார் உனக்கு என்னடா பாவம் பண்றேன்?
வேற ஒண்ணும் இல்ல, ஒரு 6 மாசம் விரதம். அந்த விரதத்தை உனக்கு மூட்டி விட்டான்.
அவன் விரதம் செஞ்சது சரி, என்ன ஏன்டா விரதத்துல கொண்டு போற?
சரி
சரி மாப்பிள்ள சரத்து வரையில ஊசி போட்டு வர சொன்னேன்.
நீ முண்டை ஆட்டுக்கறியை கொண்டு வரல முண்டை நீ மூடு.
இல்லை இல்லை, அது ஊசி போட்டிருக்கணும் இப்போ வரையில.
அட ஆட்டத்திலே
கல்லாட்டாரானே அந்த மலையில நனைஞ்சு அதை காப்பாத்தப்பட்ட பாடு.
தோல் பூரா நனைஞ்சு போச்சுடா. ம் ம்
செவிடு வீடியோவா?
ஆமா. ஏனே நீங்க எத்தனை தண்ணி உடம்பு வச்சுட்டு ஆடுறீங்கல்ல, இவனுக்கு கொஞ்சம் பீடாங்குருண மாத்திரை வாங்கி கொடுங்களேன்.
ஆ ஆமாங்க.
அப்போ பூஜாச்சா தப்பு இல்லை போ.
டேய் கலைவாணி வச்சிரு.
கலைவாணி மண்மேனே கோபியனே, இதை தொட்டு கும்பிடாம நான் என் தூக்கமே வராதுண்ணே.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் உன்னைய பத்தி.
அண்ணே
அதான்
ஓஹோ
இன்னைக்கு தொடாத.
கோபி அண்ணே, வேற ஒன்றும் விஷயம் இல்லை.
சரி,
அந்த இசைக்கருவி இதயத்துல வச்சிருக்கேன், அதான் இதயத்துல வச்சு சாமி கும்பிடுறேன்.
இதே இதுல இப்ப நான் வீட்டுல வச்சுட்டு போயிருவேனா, தம்பிக்கு 11 மணிக்கு வந்து எடுத்துட்டு போயிருவாரு.
ஆ
எடுத்துட்டு போய் வாட்ச் பழகுறாரு இப்ப மிருதங்க.
ஓஹோ.
அது எப்படி சாதம் மகன் மட்டும் குச்சி எடுத்து அடிக்கிறாங்க.
தின்றுவேன்.
டேய் முத்து, பொறுமையா ஆடுவோமா?
ஆ
மாடு போட்டி மாடு போட்டி வீரநடா வீரநடா மயிலக்காரன் நாம சூரன்.
வீரனடா வீரனடா. ஆ
மல்மே டான்ஸ்கார பிள்ளை பொம்பளை வேஷம் போட்டதுக்கு நீ போட்டிருக்கலாம்.
டேய் டேய், டான்ஸ் பொம்பளை வேஷம் முடிச்சா?
வேஷம் போட்டுச்சா
அது உண்மையிலுமே பொம்பளை புள்ள தாண்டா.
வயலா வந்திருக்கேன் இங்க.
அது பொம்பளை பிள்ளையா?
ஏன் நீ எதுவுமே பார்க்கலையா?
கட்டி பிடிக்கிறப்ப என்னமோ கல்லுருண்டை குத்துன மாதிரியே இருந்துச்சுடா.
தம்பி அது வேற ஏற்பின்னு குத்தி இருக்கான்.
உங்க கம்பெனி தானே
மாடு போட்டி மாடு போட்டி வீரநடா. புட்டு ஏத்து வச்சுக்கோ. டேய், உன்னை ஆட சொன்னாங்களா இல்லை குண்டியா போக சொன்னாங்களா?
அது? என்ன குண்டியாடா பஞ்சார் கூட மாதிரி.
தம்பி, ஆனா அதை பிடிச்சிட்டு கும்பலாம் தூக்கம் வராது இல்ல?
ஆண்டவன் கொடுத்ததே உனக்கு அது மட்டும்தான்.
ஏன் வேற ஒன்னும் கைகாலம் கொடுக்கவே இல்லையா?
பாப்போம்.
இங்க காட்டுறா பார்ப்போம்.
டேய் மானங்கட்ட பையில
பக்கமலமே சத்தியமா திங்கிற திரும்ப
ஏண்டா?
பட்ட முருகேஷன் குளுக்கோஸ்.
டேய் முத்து, மாடு எப்படி பாக்குது? முருகேசனே, இது எந்த ஒரு மாடு?
இது அருப்புக்கோட்டை மாடியா அரசப்பங்கால.
இந்த மாட்டை பிடிச்சா என்ன பரிசு?
எங்களுக்கு நாங்கள் வந்து ஒரு ஸ்கூட்டி மட்டும்தான் தருவோம்.
பத்தாதுங்க,
ஆஹா, நாங்கள் ஸ்கூட்டி, சிவப்பு ஸ்கூட்டி.
அதுக்கு பத்தாது.
அருப்புக்கோட்டை திருப்பத்தூருடைய மாடு, அரசு மாடு.
ஆ
இந்த ஆமா, அதுக்கு தான் நான் வந்தது.
இப்ப இவ்வளவு என்ன சொன்னாரு?
மாட்டை புடிச்சா முத்துமாரியம்மன் நாடி.
அட மாடுபடி மாடுபடி வீர என்னடா
அட மடுமுடி அட வீரனடா தொட்டு போடுறாங்களையா.
இது? என்ன மாடா கவக்குச்சியாடா?
ஏண்டா டே உங்க ஒக்கா டவுசரு
ஏ அவன் ஓத்த கையில கொம்பு குத்தி விட்டான்டா.
ஒன்னாதான் சொன்னேன். என்ன பண்ணீங்க?
அவன் கையில குத்தி விட்டான்டா.
கையில குத்திட்டானா? மாடுதான் பாயதான் வர செய்யும். அது சல்லிக்கட்டு மாடுறா, பாச்ச மாடுறா.
மாடு மாடு நான் ஆப்பிடாதா?
இல்லே நம்ம தானே பாஞ்சு பிடிக்கணும்டா.
நான் பிடிக்கிற மாடெல்லாம் கப்புன்னு விடுது, கிப்புன்னு நின்னுக்குது.
கப்பல் வந்து குப்பு நின்னுக்குதா?
ஆ
அப்படி என்ன மாடு பிடிச்சிங்க?
புள்ளக்காரி மாடுதேன்.
எப்படி பிடிப்பீங்க?
அடியில் தண்ணியை தெளிச்சுட்டு விளக்கெண்ணெய் போட்டு உருவுன்னா குன்னுக்கிட்டு பின்னாடி வா.
அது கிளம்ப ஓடுறா பாவிப்பையில.
என்னம்மா நம்ம உடம்புக்கு அந்த மாடு பிடிச்சா தேன் சரியா வரும்.
ஏன் சகல
சொல்லு பெரியப்பா.
ஏன் சகலன்ற பெரியப்பாங்கிற?
ஆமா, நீ என் முண்டாட்டிக்கு ஐடியா பண்ற.
ஏன் ஓ முண்டாட்டி வேற, என் முண்டாட்டி வேறயா?
உன் பொண்டாட்டி வேற, என் பொண்டாட்டி உனக்கு சின்னாயி.
ஆ
தள்ள அப்படியே
டேய் முத்து, ஓ முண்டாட்டி ஒண்ணுதான், என் முண்டாட்டி ஒண்ணுதான்.
சகட்ரா கடுக்கி.
ஆமான்னு சொல்றா. ஆமாவா இல்லையா?
ஆமா, கையை போட்டு நசுக்கணுன்னா மசுறு கூட சொல்ல மாட்டேன்.
எப்படி சொல்ற? டே முத்து, மதுரைக்காரன், தெக்கத்து கல்லன், வீர வளமன் மல்ல,
மதுரைக்காரன் தெக்கித்தி கல்லேன் டைலாக் மறந்துட்டான்.
வீர விளைஞ்ச மல்ல பிறந்தவன்டா.
ஓஹோ
வீர விளைஞ்ச மல்.
ஓ முகரை கட்ட பார்த்தா பேச்சு கூட வர மாட்டேங்குது.
சரி.
ஆமா, இவருக்கு இதான் வேலை.
இந்த கர்ப்பிணி பெண்கள், புதுசா வீடு கட்டுறவங்க, இந்த மாநகராட்சி பாத்ரூம்ல போட்டா வைக்கிறவங்க, இவன் போட்டா பிடிச்சு கொண்டு போங்க, நிச்சயமா தொழில் சிறக்கும். அப்படி ஒரு முகரை கட்ட. டே முத்து, நான் முன்னாடி போய் ஏறுறேன்.
ஆ காலை எழுதிட்டு
அட முத்து,
ஆ தொட்டு போர் காளையா. கொடை வந்துருச்சா, கொடை வந்துருச்சா, கட்டுறா கட்டுறா, சாப்பிட்டு சாப்பிட்டு கட்டுறா கட்டுறா கட்டுறா, குடல் வந்துருச்சுடா கட்டுறா.
டே முத்து,
அட நண்பா,
காலு விட்டால் நீ அடங்க மாட்டேங்கிறடா.
காப்பாத்துறா முத்து.
டேய் குடல் வருது பார்த்துக்கிட்டு இருக்க, கட்டுறா கட்டுறா கட்,
டே முத்து,
புது துண்டா இருக்கு.
அட கட்டுறா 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 கட்டுறா, சீக்கிரம் குடலை தள்ளி விட்டு.
கட்டா.
ஆனா துண்டு மட்டும் லோனி மட்டும் போயாங்கிட்டு.
டே முத்துராசு, என் பொண்டாட்டி சொன்னடா,
ஆ ஏன் பொட்டாட்டின்னு தான் சொன்னான்.
நம்ம பொண்டாட்டி என்னடா சொன்னா?
பெரிய ரூமா போட்டால் போகாதாடா, சின்ன ரூமா போட்டால் போடுனா, நாடகத்துக்கு பவுடரை போடுனா, என்னடா சர்ச்சு மாடு மாதிரி.
அட நண்பன்டா.
நான் ஆமாம் நண்பன்டா. நண்பா
டே முத்து, போகாதீங்க போகாதீங்க,
என் கனவா பொல்லாத சொப்ப.
பேசு, போகாதீங்க போகாதீங்க, மாடு பிடிக்க போகாதீங்க சொன்னா முத்துராசு என் பொண்டாட்டி.
இரு, நீ என்ன இப்போ நீங்கள் என்னதுக்கு சிரிச்சிய?
ஏண்டா என் பொண்டாட்டி பேச்சை கேட்காம போனதுக்கு மாடு இங்கே முட்டிருச்சா?
உன்னைய மாடு நல்லா பாருங்கம்மா, மகாச்சனங்களே நல்லா பாருங்க.
பேசுற மயிராண்டி.
ஒவ்வொருத்தருக்கும் மாடு வயிற்றுல குத்தும், முகத்தில் குத்தும், அல்லையில் குத்தும். பாண்டி பல்லு கண்ட மாடு இவனுக்கு இங்கே குத்திருச்சான்.
டே முத்துராசு,
அதை அடிச்சு போட்டு அப்புறம் என்ன மயிரை புடுங்கிறப்ப பொட்டு போட்டு பொட்டு பொட்டு அடிக்கிறாங்க.
டே முத்து,
சோகேஷ் நீ சிரிக்காத.
நான் சிரிச்சடா. ஈரக்கோல சரிஞ்சு ரத்த கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கேன். உன் கண்ணுக்கு தெரியலையா?
உண்மையுமே சத்தியமா எத்தனையோ ராஜபாட்டை பார்த்துட்டேன், செகண்ட் ராஜபாட்டை.
ஏண்டா? சரி
ஆனால் சிரிச்சுக்கிட்டு அழுத ஒரே ஆள் நீ தான்டா.
இல்ல முத்துராசு, என் முகம் தோற்றம் அப்படி முத்து.
முண்டாக்காரு.
ஐயோ
சிரிப்பு வந்துருச்சு.
முத்து
எப்படி எல்லாம் நடிக்கிறா பாரு.
முத்து
நம்ம வாங்குற சம்பளத்துக்கு தேவையா?
தேவைதான்டா.
தேவையில்லை.
அங்கல டே முத்து, என்ன மாடு முட்டிருச்சு.
அதை கூட கேட்பாங்க. பேப்பர்
ஒருவேளை செத்து போயிட்டனா
ஓ முன்னாடி நான் பார்த்துக்கிறேன்
சத்தியமா வீட்டை போட்டு கூட விட மாட்டேன்.
இதுல மட்டும் கரெக்டா இருப்பேன்.
மாமா. அப்புறம் அடுத்த மட்டும் இன்னைக்கு தான் செய்யும்.
சரி, நான் வாங்கிட்டு வந்துட்டேன்.
டே முத்துராசு, தாய்க்கு பின் தாரன் சொல்லுவாங்க.
அது நீ சொல்லாத மகாபிரபு.
டே முத்து, தாய்க்கு பின் தாரன் சொல்லுவாங்க.
அப்புறம் என்ன பொண்டாட்டி சொல்லுவாங்க?
டே முத்து, எங்க ஆத்தா சின்ன பிள்ளையா இருக்கும் போதே நான் செத்து போயிட்டேன்டா.
உங்க ஆத்தா சின்ன பிள்ளை இருக்கும்போது செத்து போயிட்டியா?
நான் சின்ன பிள்ளை இருக்கும் போது எங்க ஆத்தா செத்து போயிட்டா. என்ன உங்க ஆத்தா தாண்டா என்ன வளர்த்தா முத்து.
எத்தனை வயசு வரைக்கும் தாய்ப்பால் குடிச்ச?
வெறும் 6 வயசு வரைக்கும் தான் முத்துராசு.
உங்க ஆத்தா அப்பா செத்துருக்கணும். 6 வயசு வரைக்கும் வள்ளுவரியா ஒரு செஞ்சுட்டேன்.
டேய், எனக்கு குடுப்பம் இருந்துச்சு, நான் குடிச்சேன்.
நெஞ்சு வலியிலே செத்துருக்குங்கிறியா?
ஏண்டா 6 வயசு வரைக்கும் ஒரு வெக்கமா சரியில்ல, எப்படி கூச்சா இருக்கா?
ஏன்னா சுத்து வத்தி எதுக்கு படணும்? டே முத்து,
பல்லு பல்லு முளைச்சுமாடா.
ஆமாண்டா.
சி எனக்கெல்லாம் நான் போயிட்டு
தம்பி வாங்க.
அவர் பேரு கரண்டி பிரபுடா.
கரண்டி பிரபு.
தம்பி, அந்த ஊட்டம் தான்டா இப்ப எனக்கு.
அந்த ஊட்ட உடம்பு தான்டா.
அம்மா
நீ அம்மாங்கும் போது தொண்டையெல்லாம் தெரியுதுடா அப்பா.
ம்.
அம்மா, நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த கிள்ளை, என் கண்களும் என் நெஞ்சமும் கொண்டாடும் தெய்வம் தாயே. அன்னை ஓராலயம், அன்னை ஓராலயம்.
நீ சுமந்த பிள்ளை இறகொடிந்த கிள்ளை. நண்பா நண்பா,
மண்ணில் என்ன தோன்றக்கூடும் மழையில்லாத போது, மனிதனோ மிருகமோ தாயில்லாமல் ஏது?
சாப்பிட்டுக்கடா சாப்பிட்டுக்கடா.
மண்ணில் என்ன தோன்றக்கூடும் மழையில்லாத போது, மனிதனோ மிருகமோ தாயில்லாமல் ஏது? அன்னை சொன்ன சொல்ல இன்று நிலவில் வந்தது. வாழ்க வாழ்க மகளே என்று வாழ்த்தி சொன்னது.
எங்கே எங்கே அம்மா நீ சுமந்த பிள்ளை
சிறகொடிந்த கிள்ளை டேய் நண்பா, ஏ முத்துராசு, வாழ வைத்த தெய்வம் என்று வானம் சென்றதேனோ, உலகிலே உன் மகன் நீரில்லாத மீனோ. முத்து, வாழ வைத்த தெய்வம் என்று வானம் சென்றதேனோ, உலகிலே உன் மகன் நீரில்லாத மீனோ. மீண்டும் இந்த மண்ணில் வந்து பிறக்க வேண்டுமே, வாழ்க வாழ்க மகனே என்று வாழ்த்த வேண்டுமே.
அம்மா
நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த பிள்ளை, என் கண்களும் என் நெஞ்சமும் கொண்டாடும் தெய்வம் தாயே அன்னை ஓராலயம்.
அன்னையோ ஆலயம்.
கண்ண செப்பாயி மகனே வெள்ளைசாமி, உங்களை விட்டு பாதியில போக போறேனடா.
நான் வாங்குற 2500 ரூபாய்க்கு என்னை முட்டியில் உதச்சி கண்ணை போக வச்சிட்டியடா.
நாளைக்கெல்லாம் கரெக்டா
அடா வாழைக்கினி கண்ணா,
முத்து, நான் செத்த பிறகு
உன் பொண்டாட்டியை நான் பார்த்துக்கிறேன் விடு.
என் கலைகள் எல்லாம் அழிஞ்சு போயிடாம என் மகன் வெள்ளசாமி சொல்லி கொடுப்பியா?
சத்தியமா ஒரு சைடு மங்கள தெரியுதுடா.
அது யாரா மங்களா?
சாப்பிட்டா சரியா போயிடும்.
மாப்பிள்ள சாப்பிட்டா சரியா போயிரும்டா. சாப்பிட்டு வா.
டே முத்துராசு,
லைனுக்கு வரீங்களா?
டே முத்து, நம்மளை போன்ற கலைஞர்கள் எல்லாம்
நைட்டானா கட்டிங்க போட்டுட்டு நான் படுற அவசரம்.
ஒவ்வொரு ராத்திரி நம்ம படுற கஷ்டம் ஆயிரம் தான் கஷ்டத்தா இருந்தாலும் ஒவ்வொரு ஒரு திருவிழாலையும் போய் நம்ம கூத்தாடும் பொழுது முத்துராசு
ஆனா ஆண்டவன் கலைஞர்களுக்கு மட்டும்
ஊருக்காக ஆடும் கலைஞர் தன்னை மறப்பான், தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான். புலிகளும் அழுவது ஏது, அட பறவையும் மலரறியாது, போர்க்களமே புகும் போது புல் தைப்பது காலறியாது. மகனே மகனே எனக்கு ஒரு தோல்வி கிடையாது.
படுத்து படுத்து படுத்து.
இனிமேல் ரெண்டு ஆம்புலன்ஸ் கொண்டு வந்துருக்கேன்.
அடுத்து வர்றப்ப உள்ள சட்டி போட்டு வாடாடே. என்ன உன் சைஸா என் சைஸு?
சிரிக்காதீங்கம்மா.
ஒரு சைடு கண்ணை போச்சு விட்டு போயிட்டு உங்களுக்கு சிரிப்பா இருக்குதா? அந்த பத்தொல்லியை மறந்து வச்சு கொள்ளுறோம்.
ஆத்தி கொண்டுட்டானே.
இம்மா, இந்த தூங்குறவங்களாம் எழுப்பிடுங்கம்மா. வெள்ளச்சாமி வர்றாரு, சோகத்தில் நிற்கிறாரா? சரி, ஐயோ சோகத்தை முடிங்க.
கடிக்கி.